இது முன்னுக்கு கிடந்த பூங்கண்டு நான் பிடுங்கி வந்து வச்சுட்டு இப்போ பின்னுக்கு நட்டு கொண்டிருக்கிறேன். நிறைய மொட்டுகளோட இருக்குது. ஆனாலும் இப்போ இந்த நேரம் இடம் மாற்றி வச்சதால இது இந்த மொட்டுகள் திரும்பி வளருமோ தெரியல. அடுத்த வருஷம் வளரும், அடுத்த வருஷம் திரும்பி பூக்கும். வேலை அடுத்த கிழமை மட்டும் தொடங்குகிறேன். அதனால நாங்கள் இந்த வேலையை இந்த செய்து ரெண்டு கண்டு நட்டு நிறைய மொட்டுகள் இருக்குது. இது வந்து கத்தரிக்காய். அங்கால இருக்கிறது ரோசமான கொட்டைன்ஸ் இருக்குது. எல்லாம் ஒவ்வொரு நிறமானது தான். இதில் வந்து இந்த பூவாளியால் தண்ணி விடுறது வந்து இது. அடுத்தது மற்ற பக்கம் திருப்பி விட்டால் இது வேறு ஒரு முறை பூங்கண்டை பழுதாக்காது. அடுத்தது இந்த பூவை கலட்டிட்டு இப்படியும் விடலாம். நாங்கள் விருப்பம் மாதிரி இந்த பூவாளியால் பூங்கண்டுகளுக்கு தண்ணி விடலாம். அப்புறம் விருப்பமானவை வந்து எடுத்துக்கொண்டு போகலாம். அன்பளிப்பாக கொடுப்பேன். இந்த கண்டு தான் அன்பளிப்பாக கொடுக்க போகிறேன். விருப்பமானவை வந்து அன்பளிப்பாக எடுத்துக்கொண்டு போகலாம். இது ரோஸ் நிறம் தான். ரோஸ் நிறம் என்னட்ட நிறைய இருக்கிற வழியால் நான் எல்லாம் இந்த பூங்கண்டுக்கான முழு மண் இந்த பூக்கான மண்ணல் போட்டிருக்குது. நல்ல மண் இது, சரியான நல்ல மண், சரியான சொப்டான மண். அப்படியே உளிர்ந்து கொட்டுண்டும். இது பூங்கண்டுகள் வேறு ஓடுறதுக்கு சரியான கொஞ்சம் கொஞ்சம் நாங்கள் இது வந்து வந்து பூக்கடை வேண்டிய பூங்கண்டுகள் வளர்த்தேன். இப்போ இருக்குது வந்துட்டு நடப்போகிறேன். ஆனால் இது வந்து சரியான நல்ல சாமான். இந்த சாமான் அப்படியே குத்தி குத்தி வடிவாக செய்யக்கூடியதா. மண் வந்து கொஞ்சம் களி மண்ணாக இருக்கிறதால இந்த மரங்களை நடுறேன். நீங்கள் முந்தைய வீடியோவிலே பார்த்துருப்பீங்க, அதில் நிறைய பூக்கள் பூத்திருந்தது. இருந்தாலும் இவரையும் நான் இதில் நட்டு விட்டு வடிவாக இருக்குமன்றதுக்காக இந்த மரத்தையும் நான் இதில் நட்டு கொண்டிருக்கேன். இதில் வந்து என்கிட்ட 4 ரோஸ் நிற மரங்கள் இருந்தது. 3 ஆக்களுக்கு கொடுக்கறதுக்காக வச்சிருக்கிறேன். இதில் ஒன்றை வந்து நான் பின்பக்கத்தில் நட்டு கொண்டிருக்கிறேன். ஆக்கள் வராட்டால் அதையும் நான் பின்னுக்கு தான் பிறகு நடுவேன். அன்பளிப்பாக கொடுக்குறது சிலர் விரும்பி வரணும், சிலர் வராவினம். வந்தால் கவனம் காரணம் ரோட்டு நடுக அமளியான ரோட்டு தான். ஒரே வாகன ஓட்டங்களும் ஆக்கள் புழக்கமும் சரியான சந்தோஷமான ரோட்டு இது.